ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாளுக்கான அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது ஒரு விதையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுக்கு வந்து ஆளி விதைங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம மூட்டு வலிக்கு நல்லது, நம்ம முடி வளர்ச்சிக்கு நல்லது. அதை வந்து நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம தலையில் தெளிச்சு விட்டோம்னா நல்ல முடி வளரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் நம்ம பார்க்க போகிறது அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விதை. அதாவது ரெண்டும் சேமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். அந்த விதை என்னன்னு கேட்டிங்கன்னா சாலியா விதை. அதில் வந்து இதுலேயும் வந்து நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் நிறைய இருக்குது. இருந்தாலும் இதை வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோம். இப்போ சாலியா விதை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு நிறையெல்லாம் சாப்பிட்றக்கூடாதுங்க. நிறைய எடுத்து நம்மளுக்கு நல்லதுன்னு சொன்னால் நம்ம வந்து அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதுமாரி இல்லாமல் நம்ம வந்து ஒரு 10 to 15 விதைகள் தான் எடுக்கணும். அதுக்கு மேலே நிறைய எடுக்கக்கூடாது. அதை எடுத்து நம்ம வந்து 8 மணி நேரம் அதை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சுட்டு காலையில் வந்து நம்ம அதை வந்து பாலில் குடிக்கலாம். அது நல்லா எப்போ இருந்தாலுமே ஒரு 8 மணி நேரம் ஊறணும். பாலில் கலந்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு வந்து நம்ம அது முக்கியமாக வந்து ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் 2 பேருக்குமே அந்த முடி பிரச்சனைங்கிறது தீராத ஒரு பிரச்சனை. அதனால் முடி கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த சாலியா விதையை வந்து நம்ம என்ன செய்யணும், 5 to 10 விதைகள், 15க்கு மேலே அதை சாப்பிடவே கூடாது. அந்த 5 அல்லது 10, அது ரொம்ப அதிகமானா 15 விதைகள் தான் சாப்பிட்லாம். அதை எடுத்து நம்ம ஊற போட்டு அதை பாலில், சில பேருக்கு வந்து இந்த பால் பிடிக்காது அப்படிங்கிறவங்க என்ன செய்யலான்னாக்கா அதை வந்து ஒரு லட்டு மாரி தயார் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறேன் நான். எப்படி செய்யலாம் அப்படின்னாங்கன்னா, இந்த கொப்பரை தேங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அது, நெய், வெல்லம், இந்த சாலியா விதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு லட்டு மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கிட்டு அதை சாப்பிட்லாமா. அதாவது அந்த சாலியா விதைகள் வந்து நம்ம அது ரெண்டும் வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஆளி விதையும் இதையும் ஒரே மாதிரி இருக்கும். அதை குழப்பிக்கக்கூடாது. இது வேறு அது வேறு, இதோட பயன்கள் வேறு. இந்த சாலியா விதைகள் வந்து நம்மளுடைய உடம்பில் ஏதாச்சும் ஒரு காயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காயத்தை வந்து நல்லா குணப்படுத்தக்கூடியது. இப்போ குணப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு பண்புகளை கொண்டது தான் இந்த சாலியா விதை. நம்மளுடைய குடல் ஆரோக்கியம் அது இருக்குது பார்த்தீங்களா, குடலோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எல்லாமே எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இப்போதைக்கு தேவை என்னென்னாக்கா சுகர் குறையணும். அது வந்து நம்மளுடைய சர்க்கரையுடைய அந்த சுகரோட அளவை வந்து நம்மளை கட்டுக்குள் வச்சுருக்கும். அதே மாதிரி வந்து இதற்கு வந்து நம்மளுடைய கெட்ட கொலஸ்ட்ரால் அதெல்லாம் குறைச்சிட்டு நல்ல கொலஸ்ட்ராலோட அளவை வந்து அதிகரிக்க செய்யுது தான் இந்த சாலியா விதை. இது நம்மளுடைய வந்து சிறுநீரக செயல்பாட்டை வந்து மேம்படுத்துமா. அது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த சாலியா விதை. இதில் வந்து இதற்கு வந்து இன்னொரு இதுவும் உண்டுங்க. நம்மளுக்கு தேவையானது எல்லாம் இருக்குது. சர்க்கரை குறையணும், பிபி குறையணும் அப்படின்னு சொன்னோம்னா இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுமாரி நம்மளுடைய இரத்த கொதிப்புன்னுங்கிறது உயர் இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தத்தை வந்து என்ன கட்டுக்குள் வச்சுக்கிறது. இவ்வளோ நன்மைகள் கூடிய இந்த சாலியா விதை வந்து இவ்வளோ நன்மைகள் இருக்குது. இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் நான் சொல்கிற மாரி அதை அளவுங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கணும். நிறைய எடுத்துக்கக்கூடாது. அதிக ஆரோக்கியமாக இருக்கும், நிறைய நன்மைகள் இருக்குங்கிறது அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அது நான் அதை மாத்திரம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டாவது இது என்னென்னாக்கா, நம்ம உங்கள் உடம்புல நிறைய பேருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. உடம்பு எடுத்துக்கிட்டே எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, அந்த ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம், தைராய்டு இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, நிறைய ப்ராப்ளம்ஸ் சொல்கிறாங்க. ஒரு ப்ராப்ளம் சொன்னால் நம்ம ஏதாச்சும் சால்வ் பண்ணுறதுக்குன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொருத்தரோட உடம்போட சூழ்நிலை பாவம் அது மாதிரி இருக்கிறவங்க, எனக்கு பல பிரச்சனைகள் இருக்குது உடம்புல அப்படிங்கிறவங்க இதை வந்து நம்ம உங்களை டாக்டர்கிட்ட கேட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு நம்ம அதை சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியம் தர்ற, எதுவாக இருந்தாலும் ஆரோக்கியம் தருது நம்மளுக்கு, அதனால் பல பிரச்சனைகள் தீருது அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே அதை சாப்பிடக்கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு உடம்புக்கு ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் ஒத்துக்கும், ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அதை நம்ம வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாலியா விதைகளை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நிச்சயமாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும், முடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். பாலில் கலந்து குடிச்சிங்கன்னா நிச்சயமாக முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன எல்லா விஷயங்களும் மைண்டில் வச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் இதை பற்றி நீங்கள் சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். வணக்கம்.